வித்யாவின் பர்த்டே பார்ட்டியில் மூன்றாவது மாடி ஃப்ளாட்டே கோலாகலமாக இருந்தது. அவள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ் என ஒரு கூட்டமே திரண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். பாத்துடி, மற்ற ஃப்ளாட்காரங்கெல்லாம் சண்டைக்கு வந்துட போறாங்க, கொஞ்சம் அடக்கம் வேணும் என்று அதட்டினால் அம்மா சுமதி என்று தான் சொல்ல வேண்டும். என்ஜினியரிங் முடித்த பசங்க அப்படி தான் இருப்பாங்க, ரொம்ப அதட்டாத, போ போய் டீ போட்டு எல்லோருக்கும் கொடு என்று அவளை சமாதானப்படுத்தினான் பிரகாஷ் என்று தான் சொல்ல வேண்டும். பின்பு ஹாப்பி பர்த்டே டு you பாடி வித்யா மெழுகுவர்த்திகளை அணைத்து கேக் வெட்டி ஒவ்வொருவராக பரிசு பொருட்கள் கொடுத்து வாழ்த்து கூறி ஒரு வழியாக கலேபரம் அடங்க மணி ஒன்பதை நெருங்கி இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நண்பர்கள் ஒட்டுமொத்தமாக விடைபெற வித்யா அவர்களை வழி அனுப்ப கீழே சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். பார்ட்டி முடிந்ததிலிருந்தே சுமதி கடுகடுவென இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிரகாஷுக்கு காரணம் புரியவில்லை. உறங்கச் சென்ற பிரகாஷிடம் சுமதி ஹாலில் போடப்பட்டிருந்த சோஃபாவை காட்டி, நீங்க கொஞ்சம் இங்க உட்காருங்க, ஒரு பஞ்சாயத்து முடிக்கணும் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிரகாஷுக்கு ஒன்றும் புரியவில்லை. ரொம்ப முக்கியமா தூக்கம் வருது சுமதி என்றான். சொன்னா கேளுங்க, உங்க பொண்ணு வாழ்க்கையை விட இப்ப தூக்கம்தான் ரொம்ப முக்கியமா என்று அமர வைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன என்று அதிர்ந்தவன் வேறு வழியின்றி அமர்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பிளாட்டுக்கு வெளியே நின்று ஒரு அரை மணி நேரம் அரட்டை அடித்துவிட்டு அவர்களை வழி அனுப்பி நேராக தன் அறையை அறைக்கு சென்ற வித்யாவை, வித்யா ஒரு நிமிஷம் இங்க வா என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மம்மி ரொம்ப டயர்டா இருக்கு, தூங்கணும் என்றாள் சோம்பல் முறித்து என்றுதான் சொல்ல வேண்டும். வானா ஒரு செகண்ட் வந்துட்டு போ என்றாள் கொஞ்சம் கடுமையாக முகத்தை வைத்து கொண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். விடமாட்டியே, சொல்லு என்ன என்று அவள் சொன்னாள். நேரா விஷயத்துக்கு வர்றேன், உனக்கும் ரோஹித்துக்கும் எத்தனை நாளா பழக்கம் என்றாள் எடுத்த எடுப்பில் அதிரடியாக என்றுதான் சொல்ல வேண்டும். What you mean என்றால் ஒன்றுமே புரியாத பாவனையில் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்குள் பிரகாஷ் குறுக்கிட்டு, என்ன சுமதி நீ குழந்த அவளை போய் என்று அவன் சொன்னான். சுமதி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் பேசாம இருங்க. சொல்டி, உனக்கும் அவனுக்கும் எத்தனை நாளா பழக்கம் என்றாள். Vidya, mummy please believe me, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது என்றபோது அவள் கண்கள் லேசாக கலங்கி இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நிஜமா? நிஜமா? இன்னும் சத்தியமா? போதுமா? சரி, அப்போ என் ஒன்று விட்ட அண்ணன் திருக்கழுக்குன்றத்தில் இருக்காரு கேசவன், அவர் பையன் சுதர்சனை அடுத்த வாரம் உனக்கு நிச்சயம் பண்ணுறேன். இன்னும் ஒரே மாசத்துல கல்யாணம், சரியா என்றால் அவளை நேருக்கு நேராக பார்த்து என்று தான் சொல்ல வேண்டும். பிரகாஷ், ஏய் என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க என்று அவளை அதட்டினான் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் பேசாம இருங்கன்னா கேட்க மாட்டீங்க. நான் சொன்ன விஷயத்துக்கு ஒன்றும் பதிலே காணோம் உங்க செல்ல ராணிக்கிட்ட இருந்து என்றாள் பார்வையின் உக்கிரத்தை கூட்டி என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் இப்படி கோபப்பட்டு பிரகாஷ் கூட பார்த்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதிர்ச்சியில் அப்படியே உறைந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவரை நேராக பார்த்து கொண்டிருந்தவள் பார்வையை தலைத்து கொண்டு, அது வந்து மம்மி நான் எம்எஸ் பண்ணணும் என்றாள் தரையில் இருந்த பார்வையை விளக்காமல் என்றுதான் சொல்ல வேண்டும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, சுதர்சனத்துக்கிட்ட நானே பேசி சம்மதம் வாங்கி தரேன். படிக்கிறதுக்கு அண்ணன் வீட்டில் எந்த தடையும் சொல்ல மாட்டாங்க என்றாள் விடாப்பிடியாக என்றுதான் சொல்ல வேண்டும். மம்மி என்று நிறுத்தி அப்பாவின் அருகில் சென்றவள் அவன் பின்னால் மறைந்து கொண்டு அது வந்து என்று தயங்கியவள், ரோஹித் ரொம்ப நல்ல பையன், உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவங்க வீட்டில் எல்லோருக்கும் தெரியும் என்றால் தயங்கியபடி என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி வா வழிக்கு, அப்ப நாங்க தான் இழிச்ச வாயங்களா, என்ன ஒரு நெஞ்சழுத்தம் என்று அவளை இழுத்து ஓங்கி அறைய போனால் சுமதி என்று தான் சொல்ல வேண்டும். தடுத்து நிறுத்திய பிரகாஷ், என்ன வளர்ந்த பிள்ளைய போய்? அதில்லம்மா, எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே பொண்ணு, அதனால நாங்க வீட்டோட மாப்பிள்ளையா பார்க்கணும்னு இருந்தோம் என்ற போது அவன் கண்களும் பணிந்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ரோஹித்துக்கும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஒரே பையன், அதனால ஆறு மாதம் நம்ம வீட்டில் ஆறு மாதம் அவங்க வீட்டில் இருக்கிறதா ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம் டாடி என்று சொன்னால் உற்சாகமாக என்று தான் சொல்ல வேண்டும்.
இன்னும் என்னென்னவெல்லாம் முடிவு பண்ணியிருக்கீங்க, இப்பவே சொல்லிவிடு என்று வெடித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிரகாஷ், சரி விடு சுமதி என்றவன் வித்யாவை பார்த்து, உன் இஷ்டம், பையனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும், நான் எடுக்கிறது தான் முடிவு என்றான் திட்டவட்டமாக என்று தான் சொல்ல வேண்டும். Thanks daddy, love you என்று தன் அறைக்கு சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னங்க நீங்களும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு? பிரகாஷை புரியாமல் பார்த்தாள் சுமதி என்று தான் சொல்ல வேண்டும். அவள் உள்ளே சென்றதை உறுதி செய்து கொண்டு, நீ தானே சொல்லுவ, ஒருத்தர் திட்டுனா அதே சமயத்தில் இன்னொருத்தர் திட்டக்கூடாதுன்னு, அதான் என்று அவனும் சொன்னான். என்னமோ உங்க இஷ்டம், அடுப்படியில் கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போய் படுங்க என்றாள் வருத்தம் தோய்ந்த முகத்துடன் என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது நேரத்தில் அடுப்படி வேலைகளை முடித்து உறங்க வந்தவளிடம் சஸ்பென்ஸ் தாங்க முடியாமல், எப்படி கண்டுபிடிச்ச என்றான் பிரகாஷ் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னைக்கு பார்ட்டியில் டீ கொடுக்கும்போது யார் யார் என்னென்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ அந்த கலர் கப்பில் அவங்களுக்கு டீ கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். அதனால் நம்ம பொண்ணுக்கு ரோஸ் கலர் சுடிதார் போட்டுக்கிட்டு இருந்தா, அவளுக்கு ரோஸ் கலர் கப்பில் டீ கொடுத்தேன். அதே மாதிரி அந்த பையன் Rohit blue colour T shirt போட்டு இருந்தான், அவனுக்கு ப்ளூ கலர் கப்பில் டீ கொடுத்தேன். லாஸ்டில் சாப்பிட்டு முடித்ததும் பார்த்தா ப்ளூ கலர் கப்பை வித்யா கீழே வைக்கிறான், அவன் ரோஸ் கலர் கப்பை கீழே வச்சான். அதான் one plus one equal to கண்டுபிடிச்சேன். பிரில்லியன்ட் என்ற பிரகாஷ் சிறிது யோசித்து, அட அந்த காலத்தில் நாமளும் இப்படி தான் மாட்டிக்கிட்டோம் இல்லை என்று சொல்லியவாறே ஆச்சரியத்துடன் தூங்க ஆரம்பித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். சிறிது நேரத்தில் சுமதி தன் மொபைலில் வித்யாவிடமிருந்து வந்திருந்த வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்தாள். நடிகையர் திலகம் thank you என்று இருந்தது என்றாள் என்றான்.